ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இயற்கை மருத்துவ குறிப்பு பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்மள நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபீவர் வந்தாலும் சரி, இல்லை ஒரு மலச்சிக்கல் பிரச்சனை வந்தாலும் சரி, எதுனாலும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த டேப்லெட் வாங்கி சாப்பிட்டா நல்லாயிருக்குமா, அந்த டேப்லெட் வாங்கி சாப்பிட்டா நல்லாயிருக்குமா அப்படி தான் வந்து யோசிக்கிறோம். டேப்லெட் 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 தான் பார்க்குறோமா ஒழிஞ்சி இயற்கையாக என்னென்ன வைத்தியம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்மள பல பேர் யோசிக்கிறதே இல்லை. ஸோ அந்த இயற்கை வைத்திய முறைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிப்ஸாக வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோலையும் வந்து ஒரு இயற்கை வைத்திய டிப்ஸை தான் வந்து நான் சொல்ல போகிறேன். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வைத்திய முறையே வந்து தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் நிறைய புக் ரெஃபரன்ஸ் பண்ணி நிறைய வெப்சைட்ஸ் வந்து எடுத்து நான் வந்து அதை உங்களுக்கு வந்து டிப்ஸாக வந்து சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அப்படின்னா அந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எதை பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா மலச்சிக்கல் பற்றி தான் வந்து நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்மள பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இருக்குது. ஸோ அதை எப்படி இயற்கை முறையில் நம்ம சரி செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து மலச்சிக்கலுக்குன்னே வந்து தீர்வு காண்றதுக்கு நிறையா டிப்ஸ் இருக்குது. அதில் ஒரு சில டிப்ஸை வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த டிப்ஸை உங்களுக்கு வந்து ஓகேவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இயற்கை வைத்தியம் அப்படிங்கும் போது நம்ம அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இயற்கை வைத்தியத்தில் மலச்சிக்கலுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது காலையில் வந்து வெது வெதுப்பான நீரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சியா விதை இருக்குல்ல, சியா விதை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சியா விதையும் சிறிது தேனும் கலந்து வெறும் வயிற்றில் வந்து குடிச்சிட்டு சிறிது நேரம் கழித்து ஒரு 4 பேரிச்சப்பழம் வந்து சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடுவதால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கலால் ஏற்படுற பிரச்சனை வந்து தீர்ந்துடும்.